மழை வருமா? வெயில் பொங்கி எழும்புதா? ஒரு நகரம் சிதறிக் கிடக்கிறது. ஒரு எருமை கருப்பு நதியில் நீந்துகிறது. ஒரு நத்தை பறக்கப் போகிறது. கோடை, மழை, ஒப்பீடு. வியர்த்து அழுகிறது உளவியல் முரண்பாடு. முடக்குவாதமுற்ற மனது அறிவின் இறக்கையை பறிக்கிறது. நத்தை பறக்கிறது. நகரத்தின் கருப்பு நதியில் நீந்தும் எருமையின் முதுகில் அமர்கிறது. நத்தையின் ஆர்கனைசேஷன் கல்ச்சருக்கு எருமையின் ஹார்ன். தண்ணீர் பாம்புகள் செவிடாகின்றன. எருமை மீது ராயலாக என்ஃபீல்டில் வீடு திரும்பும் நத்தை. மாலை நேரத்து அக்குள் பிசுபிசுப்பு, உடம்பெல்லாம் நக்கிவிடுகிறது கடற்கரை. காய்ச்சல், மெத்தை, தீ மிதிக்கிறது முதுகு. ரீல்ஸ் வெள்ளத்தில் கண்கள், மூச்சுத்திண மூச்சுத்திணறல். கட்டாய போஸ்ட் லஞ்ச் நடையில் சூரிய துண்டுகள் வெள்ளைச் சட்டையில் மூழ்கின, காய்ந்தன, ஹேங்கரில் கசங்கின. காங்கிரீட் கட்டட விட்டம் பெயர்ந்து விழுகிறது நத்தையின் ஓட்டுக்குள். அந்தரத்தில் எஸ் ஹூக் தொட்டிலை தூக்கில் இடுகிறது. அம்மாவின் தொட்டில் புடவை அச்சுப்பூ மருந்து வாசத்துடன் கலக்கிறது. எஸ் ஹூக்கில் முளைத்த மான் கொம்பில் வழியும் சிவப்புச் சேலைக்கு தற்கொலைச் சாயம் பாய்ச்சுகிறது ஃபோர் டுவெண்ட்டி ஜர்தா ரத்தம். கருப்பு நதியில் துர்நிகழ்வு மலங்கள் எருமையை முந்தியபடி பெரும் பிரவாகம். அச்சுப்பூ வாசமும் மருந்து வாசமும் நத்தையின் வாந்தியில். மீண்டும் குமட்ட ஃபினாயில் வாந்தி. எருமையின் சாணி மையில் நத்தைக்கு வார்னிங் லெட்டர். இதமான தேநீர், கரம் சிகரெட், வழுக்கி பிரியும் தொண்டையில் பாரமாகும் கைவிரல்கள். ஆறு நாள்களில் கரையப்போகும் நோட்டீஸ் மண்பிள்ளையார். அடுத்த புதன் பிறந்த நாள், தொப்பை போடும் அகவை, நோ ஜாப் மார்க்கெட், எல்லாம் ரெஃபரல். தன் ஓடு கீறி தன் ரத்தம் சுவைத்து கொதிக்கும் மழையின் மண்வாசம் நக்கியபடி மீண்டும் மெல்ல நகர மறைவிடங்களின் ரோமங்கள், கம்பளிப்பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள், இறக்கைகள், நத்தை மீண்டும் பறக்கும்.